குறிப்பாக சங்க கவிதையை நாம் படிக்கும்போது அதனுடைய சுவை, அந்த கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகளினுடைய, சொல்லக்கூடிய வார்த்தைகளினுடைய இனிமை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் உங்களுடைய வட்டார வழக்கில் இந்த பாடலை, நான் படிக்கக்கூடிய இந்த பாடலை நீங்களும் படித்து இந்த யூடியூப்பில் பதிவு பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். முதல்ல அந்த பாடல் நான் படிக்கிறேன். நீர்வளர் ஆம்பல் தூம்புடை திரள்கால் நார் உரித்தன்ன மதன் இல் மாமை, மதன் இல் மாமை, குவளை அன்ன ஏந்து எழில் மழைக்கண் திதலை அல்குல் பெருந்தோள் குறுமகட்கு எய்த சென்று செப்புனர் பெறினே இவர் யார் என்குவள் அல்லள் முனாது அத்த குமிழின் கொடுமூக்கு விளைகனி எரிமட மாக்கு வல்சி ஆகும் வல்வில் ஓரி கானம் நாரி இரும் பல் ஒலி வரும் கூந்தல் பெரும் பேதுருவள் யாம் வந்தனம் எனவே. இதுதான் நான் படிக்கக்கூடிய முறை. நீங்கள் இதை இன்னும் சிறப்பாக படிப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். நீங்கள் படித்து இதை இந்த யூடியூப்பில் கமெண்ட்ஸாக போடுங்க. அதை பார்த்து நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுவேன். நன்றி.